பாஞ்சாலங்குறிச்சியில் உள்ள புகழ்பெற்ற அருள்மிகு ஸ்ரீ வீரசக்கதேவி ஆலயத்தின் அறுபத்தி ஒன்பதாவது ஆண்டு சித்திரை திருவிழாவை முன்னிட்டு மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மன் தொண்டர்படை சார்பில் பாளையங்கோட்டையிலிருந்து பாஞ்சாலங்குறிச்சிக்கு ஜோதி எடுத்து செல்லும் மாபெரும் தொடர் ஓட்ட பேரணி முப்பத்தி நான்காவது ஆண்டாக இன்றும் மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த நிகழ்வை நெல்லை மாநகர மேயர் ராமகிருஷ்ணன் தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் அஹ், மிக பிரபலமான ந- மற்றும் பல தலைவர்களும் கலந்து கொண்டனர். குறிப்பாக மதிமுகவை சேர்ந்த தலைவர் நிஜாம் கலந்து கொண்டார். அதே போல இந்த அஹ், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த நாயுடு நாயக்கர் அசோசியேஷன் மாநில தலைவர் விக்ரம் மற்றும் வழக்கறிஞர் பிரிவின் மாநில ஒருங்கிணை ஒருங்கிணைப்பாளரான ஆர் வி கிருஷ்ணகுமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். அதே போல நெல்லை நாயுடு சங்க தலைவர் எம் ஆர் குணசேகரன் மற்றும் பாளையங்கோட்டை நாயுடு சங்க தலைவர் இசக்கிமுத்து ஆகியோரும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் பேரவையின் தொடர் ஓட்டத்தை அஹ், ஒருங்கிணைத்தவர்கள் விநாயகம் மற்றும் பழனி ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். இந்த நிகழ்வு கரெக்டாக பாளையங்கோட்டையில் அவரது சிலை முன்பு, வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலை முன்பு அவருக்கு மாலை அணிவித்து பின்னர் அங்கிருந்து இந்த தொடர் முழக்க பேரணி என்பது தொ- தொடர் ஓட்ட பேரணி தொடங்கியது. அஹ் இந்த நிகழ்வை அஹ், தொடர்ந்து அவர்கள் வெற்றிவேல் வீரவேல் கோஷத்துடன் பேரணியை தொடங்கினர்.